இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
எங்களுடைய நடிகர் சங்கத்துக்கு மட்டும் இல்லை, இந்த நடிகர் சமூகத்துக்கு மிகவும் பேருதவியாக இருக்கின்ற திரு ஐசரி கணேஷ் அவருடைய தந்தையார் திரு ஐசரி வேலன் அவருடைய நினைவு நாள் இன்னைக்கு. இது தொடர்ந்து நான் பர்சனலாக வந்து 3 வருஷமாக கலந்துக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் வந்து அவருக்கு நன்றி கூறுறதுல வந்து புதுசாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அவருடைய உதவிகள் வந்து பெருகிக்கிட்டே இருக்குது. போன தடவை நம்ம என்ன உதவி சொன்னோமோ அதை மீறி இந்த வருஷம் செஞ்சிருக்காரு. ஸோ அதனால் வந்து நாங்கள் எப்பொழுதுமே நன்றி கூற வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றோம். அவரால் பல நாடக கலைஞர்களுடைய மகன்கள் மகன்கள் கல்வி கண் பெறுகிறார்கள். அதற்கு ஒரு நன்றி கூறுகின்ற ஒரு நிகழ்வாக இதை நான் எடுத்துக்கொண்டேன்.
இன்று மாலை
தற்போது இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் நாடக கலைஞர்கள் வந்து நீங்க பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்பு அவங்க நலிவடைந்திருந்தாங்க. இப்போ எத்தனை சதவீத அடிப்படையில் அவங்க முன்னேறி இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை தம்பி, இது நடிகர் சங்கத்துக்கான கூட்டம் இல்லை.
இல்ல இல்ல, அதுக்காக கேட்கல.
இல்லை,
ஜஸ்ட் எல்லாருமே அவரும் கலைத்துறை சார்ந்து உதவி செய்யக்கூடிய நபர், நீங்களும் இருக்கீங்க, அதுக்காக கேட்கிறேன்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் இல்லை எங்களுடைய சங்கத்திலே 3ல் 2 பங்கு நாடக கலைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வயதுக்கேற்ப அவர்களுக்கான உதவி நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் எங்களை கேட்குறத விட நீங்கள் அவங்கள நேரடியாக கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா எந்த பாராபட்சமும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் யார் யாருக்கு என்னென்ன வயது வாரியாக பிரிச்சிருக்கோம். 60 வயசில் வந்து இத்தனை
3000 ரூபாய்.
இவ்வளோ பொருளுதவி அப்படின்னு பிரிச்சிருக்கோம் நாங்கள்.
இல்ல, எத்தனை சதவீதம் பேர் அதில் முன்னேறி இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
அதை போன வருஷத்தை போன தடவை விட இந்த தடவை இரட்டிப்பாக இருக்குது, டபுளாக இருக்குது.
போன தடவை விட அப்புறம் இல்லை இரட்டிப்பை விட ஜாஸ்தியாக இருக்குது.
பென்ஷன் ஜாஸ்தியாக.
ஒரு 70% மக்கள் வந்து இன்னும் அதிகமாக அவங்க பயன்பெறுறாங்க.
சார், Nathuram Godse அவருடைய பத்தி கருத்து தெரிவித்த
சார், இந்த
தம்பி, இது வந்து இது அந்த நிகழ்வு கிடையாது.
kamal haasan
இது என்ன நிகழ்வோ அது சம்பந்தமாக நீங்கள் கேளுங்க.
இல்ல, ஒரு சக நடிகரா ஒரு
இல்லை சக நடிகராக அது சக நடிகராக வீட்டில் வந்து கேளுங்க. இங்கே வந்து என்ன நிகழ்வோ அதை பற்றி தான் பேச முடியும்.
சார் சாயங்காலம் வந்து நடிகர் சங்கத்தோட
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த கருத்தை பற்றி?
இல்ல, என்னுடைய கருத்துன்றதை விட உங்களுடைய கருத்து முக்கியம்.
இல்லை, உங்களுடைய கருத்து முக்கியம்.
நீங்கள் ஒரு அவருக்கு வந்து ஒரு சக நடிகர்.
நீங்களும் நானும் குடிமகன்கள் தானே. இருங்க, இது அந்த நிகழ்வுக்கான இது கிடையாது.
சார் நடிகர் சங்கத்தோட அவசர கூட்டம் வந்து சாயங்காலம்
நடிகர் சங்க தேர்தல் தேதி காலவாய்
ஈவினிங் ஈஸி.
அவசர
நடக்குது, அது எது சம்பந்தமா இருந்தது?
கூட்டம் ஒன்றும் இல்லையா?
அவசர செயற்குழு கூட்டம்.
செயற்குழு கூட்டம் தான்.
இல்லை, அவசர சிறப்பு செயற்குழு கூட்டம். ஏன்னா எலெக்ஷன் வரப்போது, அதுக்கு முன்னால் நாங்கள் வந்து சில பொறுப்புகளை வந்து எப்படி ஒப்படைக்கணும் அதை பற்றி நாங்கள் பேச போகிறோம். அடுத்த தேர்தல் எப்படி இருக்க போகுதுன்னு நாங்கள் பேச போகிறோம்.
கடந்த முறை போட்டியிட்ட அதே அணி மீண்டும் போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
அடுத்த தேர்தலுக்கு வந்து நிற்கிறீங்களா?
உள்ள கூட உங்களை வேட்பாளராக பேசணும்னு சொல்றாங்க.
தம்பிங்களா, ஈவினிங் மீட்டிங் இருக்குது, அங்கேயே உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கும். இப்போவே எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்புறம் அந்த மீட்டிங்க்கு மரியாதை இருக்காது. நன்றி, ஈவினிங் சந்திப்போம்.